அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹ் அலகியவ செல்லும் சொன்னார்கள் கபருடைய வேதனையிலிருந்து நெருக்கத்தில் இருந்து ஒருவர் தப்பித்திருப்பார் என்றால் சாதிபனு முழா தப்பித்திருப்பார் யார் இந்த தோழர் யார் இந்த தோதர் என்னையும் உங்களையும் போன்ற மனிதரா பாவத்தில் மூழ்கியவரா தொழுகையை மறந்தவரா குரானை விட்டு தூரமானவரா இவருடைய மனக்கு இவருடைய மரணத்திற்காக அல்லாஹ் உடைய அரிசாடியது 70000 மலக்குபர்கள் இவருடைய மரணத்துடைய ஜனாஸாவை அடக்கம் செய்யும் பொழுது கலந்து கொண்டார்கள். മുഹമ്മது ரசூல்லா சனாஅகல் ஸஆது இப்னு முஆத ஒரு قبر வ அமன் ருக்கி விட்டது. अमन انت வமன் எங்கே பயம் மனதை கை வைத்து சொல்லுங்கள் இந்த உரைக்கு முன்னால் கபூரை பற்றி நினைத்தவர்கள் துணைபே இன்றைய தினம் முகம்மது அல்ல குடத்தில் இருந்து பாதுகாப்பை தேடினார்கள் பயமில்லையா அந்த இருள்வான வாழ்க்கையை பார்த்து பயமில்லையா அந்த மண்ணுடைய வாழ்க்கையை பார்த்து பயமில்லையா அந்த புழுவும் பூச்சிகளும் பாம்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்த்து இருளான வாழ்க்கையை பார்த்து தனிமையின் வாழ்க்கையை பார்த்து நீங்கள் எவ்வளவு பெரிய கண்ணியமானவராக இருந்தாலும் உங்களை எல்லாரும் விட்டு தள்ளுவார்கள் அந்த கபூரிலே அரசனும் அங்கேதான் ஆண்டியும் அங்கேதான் ஏழையும் அங்கேதான் பணக்காரனும் அங்கேதான் படித்தவனும் அங்கேதான் படிக்காதவனும் அங்கேதான் அவர் அவர்களின் அமல்களுக்கு ஏற்ப அந்த கபூர் விசாலமாக இருக்கும்

சொர்க்கத்துடைய பூஞ்சோலியாக மாற்றுவதும் நரகத்துடைய படுகொலியாக மாற்றுவதும் உன்கராத்தில் நீ செய்கின்ற அமல்களைக் கொண்டு அதானுடைய சத்தத்தை பள்ளியை நோக்கி விரைந்து சென்றால் அலங்கரிக்கிறாய் அதானுடைய சத்தம் கேட்ட பிறகும் பள்ளிகளை நெருங்காமல் வீடுகளில் அறைகளில் உறங்கிக் கொண்டிருந்தால் கபுரை இருட்டாக்குகிறாய் இருளாக்குகிறாய் வேதனையை நீ கபுரனில் நுழைய வைக்கிறாய் யா அல்லாஹுடைய அழகிய செல்லும் அதனால் தான் சொன்னார்கள் கபுர்களை செய்யுங்கள் அது உங்களுக்கு நினைவை அதிகப்படுத்தும் மரணத்துடைய வேதனையை நினைத்து அதனுடைய சக்கரத்துடைய காலத்தை நினைத்து அளவில்லையா மூமின்களே கபருடைய வேதனையை நினைத்து அதனுடைய நெருக்கத்தை நினைத்து அளவில்லை அமுமின்களே அதற்கு பிறகு ஏற்படுகின்ற வாழ்க்கையை குறித்து சஹா வாக்கள் கலங்கினார்களே அல்லாஹ் தூதரஞ்சி நடுங்கினார்களே மரணம் கண்ணியத்துக்குரியவர்களை மன்னஹலுகா அல்லாஹ் அஹப் அல்லாஹு ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன் ஹல் அந்த முஸ்தாய் தும் லி هل أنت مستعد للقاء الملك الحين؟ இந்த நேரத்திலே மலக்குள் மோத் எனக்கு வந்தால் உங்களுக்கு வந்தால் அந்த ரப்பை சந்திக்க நானும் நீங்களும் தயாரா என் நான் கையிலே கொண்டிருக்க கூடிய அமல்களை கொண்டு நான் கையிலே கொண்டிருக்க கூடிய சிறிய நன்மைகளை கொண்டு மலக்குள் மோத் இடத்திலே வந்தால் அந்த ரப்பை சந்திக்க தயாரா என்ன நினைவிலே வாழ்கிறோம் அடுத்த வருடத்துடைய முடிவை கொண்டு முடிவை குறித்து இங்கே பிளான் செய்து கொண்டிருக்கிறோம் அன்று இரவு தூங்கினால் மறுநாள் காலையில் விழிப்பா என்பது விழிப்பா என்ற உறுதி உன்னிடத்தில் இருக்கிறதா முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அழகி வசல்லம் இரவிலை உறங்கும் பொழுது சொல்லுவார்கள் யா அல்லாஹ் இந்த இரவிலை என் உயிரை நீ கைப்பற்றி கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டு யா அல்லா முகமது ரசூலுல்லா கொஞ்சம் விழிப்பாகுங்கள் அல்லாஹ் அபுல் ஆலமின் எச்சரிக்கை செய்கிற இந்த மறுமையின் வாழ்க்கை குறித்த பயத்தை ஏற்படுத்துங்கள் கபருடைய வாழ்க்கையை குறித்த அச்சத்தை ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லா என்னுடைய மரணத்தை நல்ல மரணமாக ஆக்கித்தார் இறுதி வார்த்தையாக என்ற வார்த்தையை மொழியக்கூடிய வாக்கியத்தை கொடு கபருடைய வேதனில் இருந்து என்னை பாதுகாத்து விடியா அல்லா முயற்சி செய்ய வேண்டும் மூமின்களை அல்ல அதனுடைய பலனை ஏற்படுத்துவான்